ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் mariyalpraveen. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை தான். இந்த சுண்டக்காய் எங்கள் வாழ்க்கையே பிரகாசம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது எப்படி எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த சுண்டைக்காய் எங்கள் வாழ்க்கையை எப்படிலாம் மாற்றுச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடாத மக்கள் லைக் போட்டுட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இந்த லைஃப் ஸ்டோரியை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி, சுண்டைக்காய் எங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதானே இந்த சுண்டைக்காய் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு தெரியும். அதை பற்றி ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பிள்ளைங்க மட்டுமே 10 பேர். எனக்கு 7 அக்கா, 2 அண்ணங்க, என்னோட சேர்த்து 8 பெண்கள் நாங்கள், 2 அண்ணங்க மொத்தம். எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு சடனாக உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. உடம்பு சரியில்லாமல் போய் ஒரு 6 மாதம் எங்கள் அப்பா வந்து வேலை செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு இருந்த காசு எல்லாமே செலவு பண்ணிட்டாங்க. கையில் இருந்தது அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்குன்னே செலவு பண்ணிவிட்டு இருந்தப்போ தான் பார்த்திங்கன்னா என்ன பண்ண காசுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது அக்கா அவங்களாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சரி பாதியிலே படிப்பை நிப்பாட்டிட்டாங்க எல்லாருமே. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இனி நம்மளால் படிக்க முடியாது, இனி அப்பாவை எப்படி தேற்றணும், அதனால் நம்ம தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும்னா எல்லாரும் போகலை. மூத்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா மடத்துக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. ரெண்டாவது அக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்க +2 வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆசை. ஏன்னா 10th நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. அப்போ தான் +1 படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது அக்கா வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு இப்படி இருக்குது, நம்ம வந்து எந்த வேலைக்கும் போனாலும் நமக்கு வந்து சம்பளம் அதிகமாகவும் தர மாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இருந்தப்போ அவங்க களை எடுக்க தான் போனாங்க எங்கள் அத்தை அவங்க கூட. ஏன்னா வர்ற காசை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அப்பாவையும் நம்ம நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படியே எங்கள் பெரிய அக்காவும் அங்கே போயிட்டாங்க. அக்காவுக்கும் பார்த்திங்கன்னா சம்பளம்லாம் அதிகமாகலாம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபான்னு சொல்லி கான்ட்ராக்ட் மூலமாக தான் பேசி தான் கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க அங்கே. அதுக்கப்புறம் இங்கே மூணாவது அக்காவுக்கும் பார்த்திங்கன்னா சம்பளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 25 ரூபா தான் அப்போல்லாம் அந்த களை எடுக்க போகும்போது. இந்த களை எடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா வெறும் 25 ரூபாய் வச்சு ஒரு நாளைக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அப்படி இருந்தாலும் அதுவும் பார்த்திங்கன்னா டெய்லி சம்பளம் தருவாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு நேரம் அப்படி தான் தருவாங்க.
டெய்லியெலாம் சம்பளம் தரமாட்டோம், வாரம் ஒரு முறை தான் தருவோம்னு சொல்லிட்டாங்க சம்பளமும். அப்படி சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த நேரம் நானும் எங்கள் அண்ணனும் அம்மா ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொன்னோமா. எங்கள் வா தாத்தா வீட்டில் போய் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் தாத்தா வீட்டுக்கு போனோடனே எங்கள் அம்மா போய் இப்படி உங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லை, கோயிலில் தான் இருக்கிறோம், கொஞ்சம் சாப்பாடு பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்களுக்கே சாப்பாடு இல்லை, என்ன நீ வந்து கேட்குற அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் பாட்டி அதில் ஒரு மூட்டையை தூக்கிட்டு போய் நீ சாப்பாடு பொங்கிக்கம்மான்னு சொன்னாங்க. எங்கள் தாத்தால நீ எப்படி சொல்ல போச்சுன்னு சொல்லி சோத்து பானையை தூக்கி நாங்கள் சாப்பாடு கேட்டதுக்காண்டி எங்கள் அம்மா மூஞ்சிக்கு நேராக வீசுனாங்க. இந்தா இந்த சோத்தை உன் பிள்ளைகளுக்கு கொடுத்து கூட்டுட்டு போ அப்படின்னாங்க. அந்த நேரம் அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையில ஒரு விஷயத்தை பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு ஒரு பச்சை மரத்தில் ஆணி அடித்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அந்த காயம் என்னை ரொம்பவே காயப்படுத்துச்சு அந்த நேரம். சரி நம்ம தாத்தா இப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா முகத்தை நான் அப்படியே பார்த்தேன். எங்கள் அம்மா கண்ணுலேருந்து கண்ணீர் தான் வழிஞ்சிச்சே தவிர அவங்களால பேச முடியல. எங்கள் ரெண்டு பேரையும் பசியோடையே கூப்பிட்டு வந்தாங்க. எங்கள் அக்கா அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க சாப்பாடு கொண்டு வந்தாங்க. அந்த டிஃபன் பாக்ஸில் ஸ்கூல் சாப்பாடு இருந்துச்சு. அதை தான் நானும் எங்கள் அண்ணனும் உட்காந்து சாப்பிட்டோம். எங்கள் அம்மா அன்றைக்கி வெறும் தண்ணியை தான் குடிச்சிட்டு படுத்தாங்க. எங்கள் வாழ்க்கையில் இந்த சுண்டைக்காய் எப்படி வந்துச்சுங்கிறத நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் தான் இந்த சுண்டைக்காய் கதையே வரும். அது எப்படி நாங்கள் பறிக்க போனோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ.